Hi hello friends, welcome to T N Rusi Samayal. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா ரொம்பவும் டேஸ்டியான ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் செய்ய போகிறோம். உருளைக்கிழங்கை வச்சு செஞ்சாவே அந்த ஸ்நாக்ஸ் வந்து செம்ம டேஸ்டியாக அண்ட் சூப்பராக தான் இருக்கும். இன்றைக்கி நம்ம இன்னுமே டிஃப்ரெண்ட்டாக புதுசாக செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒன் கேஜி உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. இந்த மேல் தோலியெல்லாம் நல்லா சீவி எடுத்துக்கோங்க. ஒருவேளை இந்த மாதிரி தொலி சீவுற கட்டர் இல்லை அப்படின்னா நீங்கள் நைஃபால் கூட சீவி எடுத்துக்கலாம். இதை நம்ம முழுமையாக சீவிட்டு தண்ணியில் வந்து வச்சிடணும். இல்லைன்னா உருளைக்கிழங்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகிடும். இந்த ரெசிபி செய்ய நமக்கு அதிக நேரம் எடுத்துக்காது. ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும், ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ நம்ம தண்ணியில் வச்சிடலாம். கூலிங்கான வாட்டர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ரெண்டு பீசஸ் ஐஸ் க்யூப் ஆட் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு மூங்குற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம சீவி எடுத்துக்கலாம். ஒரு பஜ்ஜி தேய்க்கிற கட்டை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கேப் விட்டுக்கணும். ஒரு நல்லா ஒரு அரை இன்ச் அளவுக்கு நம்ம கேப் விட்டுட்டு தேய்க்க போகிறோம். ரொம்ப மெலிசாக தேய்க்கக்கூடாது. இப்போ நான் தேய்ச்சிட்டு எவ்வளோ பெரிய சைஸ்ன்னு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த அளவுக்கு தேய்ச்சி எடுத்துக்கணும். ஒருவேளை உங்ககிட்ட பஜ்ஜி தேய்க்கிற கட்டை இல்லைன்னா நீங்கள் நைஃப் தே நைஃபாலே கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி நைஃபால் இல்லை அப்படின்னா கேரட் துருவியில் பெரிய கண் உள்ள கேரட் துருவியில் கூட திருவி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு எடுத்துக்கணும். இந்த சைஸுக்கு இந்த மாதிரி சைஸ் எடுக்கக்குள்ள தான் நம்ம திருப்பி அதே மாதிரி லைனாக அடுக்கிட்டு ஆப்போசிட்டில் தேய்ச்சி எடுத்துக்கலாம். அதுதான் சின்ன சின்னதாக நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி எடுக்கக்குள்ள நமக்கு தேய்க்கிற கஷ்டமும் தெரியாது, ரொம்ப சுலபமாகவும் தேய்ச்சி முடிச்சிடலாம். எவ்வளோ நல்லா மெல்லிஸாக அண்ட் சூப்பராக ஈஸியாக வருது பாருங்கள். இதே மாதிரி நம்ம எல்லா உருளைக்கிழங்கையும் சீவி எடுத்துக்கலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கை சீவிட்டு தண்ணியில் உடனே ஆட் பண்ணிக்கோங்க. கலர் வந்து சேஞ்ச் ஆகக்கூடாது. இதை ஒரு ரெண்டுலேருந்து மூணு டைம் நம்ம தண்ணியை மாற்றி மாற்றி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அதில் இருக்கிற ஸ்டார்ச் வந்து முழுமையாக போகணும். ஐஸ் கட்டி இருந்தால் நீங்கள் நல்லா ஐஸ் தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நார்மலான வாட்டரை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது தண்ணியை தேவையான அளவுக்கு சூடு பண்ணிக்கலாம். அந்த பபுள்ஸ் வந்து ஃபார்ம் ஆகணும். அந்த அளவுக்கு தண்ணி வந்து சூடாக இருந்தால் போதும். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இந்த சூடான தண்ணியில் அந்த உருளைக்கிழங்கோட பீசஸ்லாம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா முக்கி விட்டுக்கோங்க. அப்போவே நமக்கு வெந்த மாதிரி ஆகிடும். நம்ம எக்ஸ்ட்ராவாக வேக வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ ஒரு ஜல்லடை வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சம் கூட தண்ணி வந்து இருக்கக்கூடாது.
பாருங்கள், முன்ன இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரியும். இப்போது இதில் வந்து ஒரு ரெண்டு பீசஸ் வந்து எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், நமக்கு நல்லாவே உடையும். இந்த பக்குவத்துக்கு நமக்கு உருளைக்கிழங்கு வந்து ரெடி ஆகணும். அப்போ தான் நமக்கு வந்து எண்ணெயில் போடக்குள்ள சீக்கிரமாகவே பொரிஞ்சு வரும், நப்பு தட்டாது. இப்போ ஒரு காட்டன் டவல் எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்க கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டு சுத்தமாக தண்ணியெல்லாம் வற்றி எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி நம்ம வற்றி எடுக்கிறனால கலர் சேஞ்சும் ஆகாது. ரெண்டாவது நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணக்குள்ள நமக்கு வெடிக்கவும் செய்யாது. அப்படியே ஒத்தி ஒத்தி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லா உருளைக்கிழங்கையும் ஒத்தி எடுத்து ஒரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம தண்ணியை வந்து ட்ரை பண்ணி எடுத்துக்கணும். இதே மாதிரி எல்லா உருளைக்கிழங்கையும் ட்ரை பண்ணி ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போது ஆயில் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இந்த ஆயில் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே சூடாக இருக்கணும். மீடியம் ஃப்ளேம் அண்ட் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதை குக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்ல கிறிஸ்பியான சிப்ஸ் வந்து கிடைக்கும். இது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சாப்பிட சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்கும். ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு டைம் கிளற போட்டுகிட்டே இருங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி நமக்கு கலரும் சரி, எல்லா பக்கமும் ஒரே மாதிரி வெந்தும் வரும். இந்த மாதிரி சுற்றி சுற்றி தடவி விட்டுக்கோங்க. பாருங்கள், எண்ணெய் வந்து பபிள்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு அடங்கிட்டு ஒரு பாதி பக்குவத்துக்கு ரெடி ஆகிடுச்சு. இன்னும் ரெண்டு நிமிஷம் வேக விட்டாங்கன்னா போதும். பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாகவே வெந்துருச்சு. இந்த அளவுக்கு நம்ம கிறிஸ்பியாக எடுக்கணும். இப்போது ஆயிலேருந்து எடுத்துருங்க. எடுத்துட்டு நல்லா ஆயில் ஃபில்டர் பண்ணுற மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம எடுத்து இப்படி தட்டக்குள்ளேயே நல்லா சவுண்டு கேட்கும். இப்போ கொஞ்சமாக நிலக்கடலையை வந்து வறுத்துக்கலாம். அதோட சேர்த்தி சாப்பிடக்குள்ள நல்லாயிருக்கும். நான் வந்து அரை கப் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கூட குறைய சேர்த்தி ஆட் பண்ணிக்கிறது உங்களோட விருப்பம். நல்லா ஆயிலில் முங்குற மாதிரி வச்சு நல்லா பொரிச்சுக்கோங்க. இப்போ இதையும் வச்சிடலாம். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், பொரிஞ்சிச்சு. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ முந்திரியும் பாதாமும் வறுத்துக்கலாம். முந்திரியும் பாதாமும் ஒன்று ரெண்டாக உடச்சி விட்டுக்கோங்க. உடச்சி விட்டுட்டு அதையும் ஒரு டூ மினிட்ஸுக்கு ஆயிலில் விட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துறது வந்து ஆப்ஷனல் தான். விருப்பம் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதோட சேர்த்து சாப்பிட நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், வறுபட்டுருச்சு. இதையும் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ ஒரு மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். உங்களுக்கு மசாலா வேண்டும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா சும்மாவே சால்ட்டும் பெப்பரும் மட்டும் ஆட் பண்ணி சாப்பிட்டாவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க, நைஸ் சால்ட்டு. ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் பெப்பர் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நல்லா ஸ்பைஸியாக வேணும்னா இன்னும் போல் கூட மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக பெருங்காய தூள் ஆட் பண்ணிக்கோங்க. பிளாக் சால்ட் இருந்தால் அது ஒரு அரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா விட்டுருங்க, ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அரை table spoon chaat masala add பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சாட் மசாலா இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த அந்த பொட்டேட்டோ வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லாவே நொறுங்கிடும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆற வச்சுட்டு ஒரு ஏர் கண்டெய்னர் பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து நப்பு தட்டாது. ஃபஸ்ட்டு நம்ம எடுக்கக்குள்ள ஓரளவுக்கு நப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் சூடு ஆறினோன்னே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த முந்திரியும் பாதாமும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த நிலக்கடலையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் எல்லா பக்கமும் அந்த காரம் உப்பு எல்லாம் சேர்ந்து வரும். இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும். நல்லா சவுண்ட் வருது பாருங்கள். அவ்வளோதான், ரொம்ப சூப்பராக அண்ட் ஈஸியாக டேஸ்டியான பொட்டேட்டோ ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சைடில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் அண்ட் பாய்.